அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். தமிழ்நாடு வணிக சங்கங்கள் பேரமைப்பினுடைய வேலூர் மாவட்டத்தினுடைய தலைவர் ஞானவேல். இன்றைக்கு வேலூர் மாவட்டத்திலே எத்தனையோ வரலாற்று சிறப்புமிக்க தலைவர்களெல்லாம் பிறந்திருக்கின்றார்கள். இன்றைய தினத்திலே நாளைக்கு நடைபெற போகின்ற அமெரிக்க பல்கலைக்கழகத்திலே டாக்டர் பட்டம் பெற்றிருக்கின்ற விஐடியுடைய வேந்தர் கோவி ஐயா அவர்களுக்கு நாளை பாராட்டு விழா நடைபெற இருக்கிறது. அந்த நிகழ்விற்கு அனைவரும் வேலூர் மாவட்ட மக்கள் அனைவரும் வர வேண்டும் என்ற நோக்கத்திலே உங்களிடம் நாம் உரையாற்றி கொண்டிருக்கின்றோம். பொதுவாகவே வெள்ளத்தனைய மலர் நீட்டம் மாந்தர்த்தம் உள்ளத்தனையது உயர்வு என்று வள்ளுவர் சொல்லுவார். வள்ளுவம் என்பது பொய்யா மொழி என்று சொல்வார்கள். அந்த பொய்யா மொழி என்பதற்கு ஒரு உதாரணம்தான் கோவி ஐயா அவர்கள். இன்றைக்கு பகுத்தறிவு பகலனுடைய பாதையிலே சென்று இந்த அளவு கூட பகுத்தறிவு பாதை மாறாமல் அந்த கொண்ட கொள்கையிலே நோக்கமாக இருந்து கல்விதான் ஒரு மனிதனுக்கு உயர்வு என்கின்ற கருத்தினை மட்டும் மேற்கொண்டு விஐடி பல்கலைக்கழகத்தை ஆரம்பித்து இன்றைக்கு உலகம் முழுக்கம் வேலூர் மாவட்டம் வேலூர் புகழ்பெற்று விளங்குகின்ற அளவிற்கு தங்களுடைய நிறுவனத்தை வளர்த்தெடுத்திருக்கின்றார். அத்தகைய பெருமகனாருக்குத்தான் நாளைக்கு நிகழப்போகின்ற அந்த பாராட்டு விழா. அந்த பாராட்டு விழாவுடைய சிறப்பு இந்த அளவிற்கு அவரை பற்றி பேச வேண்டிய செய்தி என்னவென்று சொன்னால், தான் மட்டும் இல்லாமல் ஒரு நாடு உயர்கல்வியில் முழுமை பெற வேண்டும் என்கின்ற நோக்கிலே செயலாற்றி கொண்டிருக்கின்ற பெருமகனார் அவர். அவர் அடிக்கடி சொல்லுவார், ஒரு நாடு முன்னேற வேண்டும் என்றால் தனிநபர் வருமானம் உயர வேண்டும் என்று சொல்வார். உலகத்திலேயே வளர்ந்த நாடு என்பது உயர்கல்வியிலே எத்தனை விழுக்காடு அவர்கள் பெற்றிருக்கின்றார்கள் என்பது முக்கியமான செய்தி. வெளிநாடுகளிலெல்லாம் 85 விழுக்காடு 75 விழுக்காடு எல்லாம் உயர்கல்வியிலே மக்கள் மாணவர்கள் சென்று கொண்டிருப்பார்கள். ஆனால் இந்தியாவிலே மட்டும் வெறும் 29 விழுக்காடு தான். இந்த 29 விழுக்காடை மாற்ற வேண்டும் என்கின்ற ஒரு அடிப்படையிலே ஒரு ஒரு குடும்பனுடைய தனிநபர் வளர்ச்சி இருக்க வேண்டும் என்கின்ற அடிப்படையிலே தன்னுடைய நிறுவனத்திலேயே உயர்கல்வி திட்டம் என்ற ஒன்றை வைத்து அதில் வணிகர்கள், பொதுமக்கள் மற்றும் தொழிலதிபர்கள் எல்லாம் இணைத்து ஒவ்வொரு மாணவர்களுக்கும் ஆண்டுதோறும் உயர்கல்வி பெற உதவி தொகையினை வழங்கி கொண்டிருக்கின்றார்கள் கோடிக்கணக்கிலே. இந்த அளவிற்கு ஒரு கொள்கை வாய்ந்த ஒரு பெருமகனாருக்கு நடைபெறுகின்ற அந்த நிகழ்விலே தமிழ்நாடு வணிக சங்க பேரமைப்பின் சார்பாக உங்கள் அனைவரும் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்வது, நிகழ்விற்கு வாருங்கள், அந்த பெருமகனாரை வாழ்த்துங்கள். நன்றி, வணக்கம்.
நியூயார்க் மாநில பல்கலைக்கழக பிங்ஹாம்டன் பல்கலைக்கழகத்தில் முனைவர் பட்டம் பெற்ற விஐடி பல்கலைக்கழக வேந்தரும் நிறுவனரும் தமிழ் இயக்கத்தின் நிறுவன தலைவருமான கல்விக்கோ முனைவர் கோ விஸ்வநாதன் அவர்களுக்கு தமிழ் கூறும் நல்லுள்ளங்களோடு வேலூர் மாவட்ட அனைத்து சங்கங்களும் இணைந்து நடத்தும் பாராட்டு விழா.
2/6/2024 ஞாயிறு அன்று மாலை 6:01 மணிக்கு வேலூர் காட்பாடி ரங்காலயா திருமண மண்டபத்தில் நடைபெறுகிறது. தலைமை உரை வழங்குபவர் முன்னாள் உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி மற்றும் கேரள மாநில முன்னாள் ஆளுநர் நீதியரசர் ப. சதாசிவம் அவர்கள். வாழ்த்துரை வழங்குபவர்கள் கோவை கேஜி மருத்துவமனை தலைவர் டாக்டர் கேஜி பக்தவச்சலம் அவர்கள், வேல்ஸ் பல்கலைக்கழக நிறுவனர் தலைவர் வேந்தர் டாக்டர் ஐசரி கே கணேஷ் அவர்கள், மேனாள் அரசு வேளாண் துறை கூடுதல் செயலாளர் திரு சே ராஜேந்திரன் அவர்கள். நிகழ்ச்சி ஒருங்கிணைப்பு வேலூர் தலைமுறை பேரவை. அனைவரும் வாருங்கள், பார்ப்போற்றும் மண்ணின் மைந்தனை வாழ்த்துவோம்.